ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். உடம்பு சரியில்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வீடியோ வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். பார்க்கல லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டா இருக்கும். ரகுராம் மாட்டுக்கும் அதிரடியாக ஒரு முடிவு வந்து எடுத்துட்டாங்க. என் பொண்ணு அந்த விஷயத்துக்கு சம்மதம் சொல்லுவான்னொன்னே ரகுராம் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கனால அந்த விஷயத்துக்கு வந்து சம்மதம் வந்து சொல்லிடுறாங்க. எனக்கு எங்கள் அப்பா தான் ரொம்ப முக்கியங்கிற மாதிரி சொன்னோன்னே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. நம்ம சிவராமன் வந்து ஜானகிட்டையும் வீட்டில் இருக்கிற எல்லாட்டையும் வந்து சொல்லிடுறாங்க போல். உடனே வந்து என்னது தனா இப்படி ஒரு முடிவு எடுப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்லும்போது, அண்ணி நான் என்ன பண்ணட்டும், அண்ணன் இது மாதிரி கூப்பிட்டு வச்சு ஒரு முடிவை வந்து எடுத்தாங்க. இதுக்கு தனா வந்து கண்டிப்பாக சம்மதம் வந்து சொல்ல மாட்டா. ஏன்னா ஆல்ரெடி வந்து நீங்கள் சத்தியம் வாங்கினதுனால அவள் இப்படியெல்லாம் வந்து சொல்லுவான்னு நானும் எதிர்பார்க்கல. கதிரை வேணான்னு சொல்லலை, எங்கள் அப்பா எடுத்த முடிவுக்கு நான் சம்மதம் சொல்கிறேன். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தனா கிடையாது, ரகுராம் தான். என்னை மன்னிச்சிருங்க அண்ணி, கூட்டத்தின் மத்தியில் என்னால் எப்படி அண்ணன் பேச்சை வந்து மீற முடியும் தெரியல அண்ணி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம சிவராமன். மாயா வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன ஆச்சுமா, நீ உனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சதுனால நீ இந்த விஷயத்தை ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணிப்பேன்னு நினச்சேன். ஆனால் இப்படி பண்ணி வச்சிட்டியே, கதிரை உனக்கு பிடிக்காதா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, கதிரை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் என்ன பண்ணுறது, அப்பா தான் நான் முடிவெடுக்கிறதுக்கான முழு காரணம். ஜானகி வந்துடுறாங்க. அம்மா என்ன தெரியுமா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி, நான் மட்டும் அப்பா பக்கம் நிற்கலைன்னா அப்பா வந்து நம்மளை எல்லாரையும் விட்டுட்டு போயிருப்பாங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னு வந்து, அச்சச்சோ என்னம்மா இப்படியெல்லாம் நடக்குது, நம்மளை சுற்றி மட்டும் என்னம்மா இது புதிரான புதிராக நடக்குதே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம ஜானகி அந்த இடத்துல. நீ என்னை எப்படிம்மா வளர்த்துருக்க, யாருக்கும் எந்த விதத்துலையும் பிரச்சனையே வரக்கூடாதுன்னு தானம்மா நீ வந்து வளர்த்துருக்க. ஓ மனசையும் அப்பா மனசையும் காயப்படுத்துகிற மாதிரி நான் ஏதாவது இது நாள் வரைக்கும் சின்ன விஷயம் கூட பண்ணியிருப்பனாங்கிற மாதிரி மாயா கிட்ட வந்து முன்னாடி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம தனா. ஜானகிக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. என் பொண்ணுங்களை நான் எப்போதும் வந்து நல்ல விதத்தில் தான் வளர்த்துருக்கேன், ஆனால் யாருக்கும் எந்த கஷ்டமும் வராத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறப்ப புவனேஸ்வரி வந்து கார்த்தி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. பக்கத்தில் மகாலிங்கமும் பசுபதியும் நிற்கிறாங்க. மகாலிங்கம் வந்து பேசுகிறாங்க, மேடம் நீங்கள் இது மாதிரிலாம் திட்டம் போட்டிருக்கீங்க, ஆனால் இதனால் எந்த விதத்தில் லாபம் இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லையே. நீங்கள் ஒரு காரியம் செஞ்சீங்கன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரியம் இருக்கும்னு எனக்கு தோணும். ஆனால் இந்த விஷயத்தில் கதிரையும் தனாவையும் பிரிக்கிறதுனால அப்படி என்ன மாறப்போகுது, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல மகாலிங்கம். உங்களுக்கு எதுவும் புரியாது, புரியவும் வேணாம். இப்போதைக்கு கார்த்திகிட்ட நான் ஒரு சில விஷயம் வந்து பேசணும். கார்த்தி நீ இன்னமும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அத்தை நான் ஜாக்கிரதையாக தானே இருக்கேன். நீ மாட்டுக்கும் அசால்ட்டாக வீட்டை விட்டு வெளில வந்தேன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் உன்னை வச்சு தான் நான் ஏகப்பட்ட திட்டம்லாம் போட்டிருக்கேன். மாயா வந்து நம்மளை ஏமாத்திருக்கா.
தனா அந்த இடத்துக்கு வருவான்னு பார்த்தா மாயா வந்து நடக்கிற எல்லா திட்டத்தையும் வந்து வேற மாதிரி வந்து பண்ணிட்டா. அப்படி இருக்கும்போது நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ தான் உனக்கும் தனாக்கும் கல்யாண ஏற்பாடு நடக்கிற அளவுக்கு நான் வந்து கதிரையும் தனாவையும் பிரித்து வைக்கிறதுக்கான ஏற்பாடு ரகுராம் வாயாலேயே சொல்ல வச்சுருக்கேன். இது எல்லாம் எந்த விதமான பிசுறு தட்டாமல் நடக்கணும்னா கண்டிப்பாக நீ இந்த வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. குறிப்பாக இந்த ரூமை விட்டு கூட நீ வெளியே வரக்கூடாது. சரி அத்தை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம ஜானகி. ரகுராமோட முடிவை எப்படி நம்ம மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது இந்த பக்கம் புவனேஸ்வரி வந்து பேசுகிறாங்க. நிச்சயம் ரகுராம் முடிவை வந்து ஜானகி தடுப்பா. ஆல்ரெடி பஞ்சாயத்தில் வந்து என்ன சொன்னால் ஜானகி தனாவை வந்து கதிரும் நானும் சேர்ந்து வாழ்கிறோங்கிற மாதிரி சொல்லிட்டு கதிர், மாயா, சீனு எல்லாரையும் வந்து ஒரே வீட்டில் தங்க வச்சுருந்தா. இப்போ அந்த வீட்டில் ரொம்ப புத்திசாலித்தனமாக மாயாக்கு அடுத்தது யோசிக்கிறது ஜானகி தான். அவங்க ரெண்டு பேரையும் இந்த விஷயத்தில் வந்து சமாளிச்சே ஆகணும். இல்லைனா கடைசி நேரத்தில் அவங்க ரெண்டு பேரும் ஏதாவது ஒன்று பண்ண வாய்ப்பு இருக்குது. நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரி சரிங்கிற மாதிரி சொல்கிறப்ப, அம்மா என் வாழ்க்கையில் மட்டும் எப்படிம்மா புதுசு புதுசாக தினுசு தினுசாக பிரச்சனை மேலே பிரச்சனை வருது. நான் ஒரு காரியம் நல்லதுன்னு நினச்சி செய்ய போனால் அது தப்பாக வந்து முடியுது. இது தப்புன்னு நினச்சி அதை வந்து தள்ளி வச்சுருந்தா நல்லதாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, எல்லாரோட வாழ்க்கையிலையும் அப்படிதான்டா. நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு விஷயம் செய்வோம், அது கெடுதலாக முடியும், சில இது நல்லதாக முடியும். நம்ம தான் கொஞ்சம் வாழ்க்கையில் என்ன செஞ்சாலும் அதுக்கு முழு பொறுப்பு நம்ம தான் காரணம்னு சொல்லிட்டு யோசித்து செய்யணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தான் தெரியலையேம்மா, இப்போ கதிரை எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் கதிரை வந்து எனக்கு கிடைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கதிர் எவ்வளோ தங்கமான பையன்னு நீ சொன்ன, ஆனால் அப்பா நம்பலை, இப்போ நம்புறம்மா. அப்பாக்காக நான் கதிரை வந்து ஒதுக்குற மாதிரி போச்சே அப்படின்னு சொல்லும்போது, உன் வாழ்க்கையில் அப்படியெல்லாம் எந்த விஷயத்தையும் வந்து நடக்க நான் விட்டுருவேனா? விடமாட்டேன். கண்டிப்பாக இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நான் மாற்றி காட்டுறேன். என்னால் மாற்ற முடியும் தனா, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி தனா வந்து ஜானகி மடியில் படுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து, பெரியம்மா ஏன் பெரியம்மா வருத்தப்படுறீங்க, அழுவாதீங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது, நீ ஏன் தூங்குடா, நான் பார்த்துக்கிறேன்டா எல்லா பிரச்சனையும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து அப்படியே மடியில் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க.
நைட்டு ஃபுல்லாக வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க நம்ம ஜானகி. ரகுராம் மனசை மாற்றுறது அவ்வளோ பெரிய கஷ்டமான காரியம் இல்லை தான். எல்லா உண்மையும் சொல்லிட்டா ஈஸியாக வந்து மாறிடும். ஆனால் கேட்டுட்டா அவர் என்ன மாதிரி நிலைமைக்கு போவார், அதுதான் என்னால் நம்ப முடியல. மாயா கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், இந்த பிரச்சனையை கூடிய சீக்கிரம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கா மாயா. ஆனால் என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றணுன்னா நான் என்ன பண்ணணும்? நிச்சயம் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்ருக்காங்க நம்ம மாயா. ஜானகியம்மா வந்து ஆனதும் ஆகட்டும், நம்ம வந்து பார்த்துக்கலாம், எது நடந்தாலும் நம்ம பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றணுன்னா கதிர் வெளியில் வரணும். கதிர் வெளியில் வந்தால் மட்டும்தான் இந்த பூஜை பண்ணுறத ரகுராம் வந்து நிப்பாட்டுவாப்புல. இல்லாட்டி நம்ம பொண்ணையும் மாப்பிள்ளையும் பிரித்து வச்சுருவாங்க. நம்ம பொண்ணோட வாழ்க்கையை யார் காப்பாற்றணும்? நான் தானே காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே கேஷுவலாக வந்து தனாவையும் மாயாவையும் விட்டுட்டு வெளியில் வந்து வராங்க. சிவராமன் ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க ரகுராம் கிட்ட. அண்ணன் என்னென்ன ஆச்சு, நீ எல்லா விஷயத்தையும் வந்து தெளிவாக எடுப்ப முடிவு. நான் வந்து குறுக்க நின்னதே இல்லை. எங்கள் அண்ணன் எது செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்கும்னு நான் நம்புவேனே. அப்படி தான் இத்தனை நாளாக இருந்தேன். ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் என் மனசு கேட்கலண்ணே. நீ வந்து கதிர் விஷயத்தில் தப்பு பண்ணுறியோன்னு எனக்கு தோணுது. கதிர் யாருன்னு? அவன் தெரிஞ்சோ தெரியாமலோ தாலி கட்டிட்டான். அவன் நம்ம பையனை. நீ கதிரையும் தனாவையும் பிரித்து வைப்பான்னு நான் எதிரே பார்க்கல. ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்த? எனக்கு இந்த விஷயத்தில் தெரிஞ்சாகணும். தனா சைட்லேருந்து பேசுகிறதுக்கு யாரும் இல்லை, அதனால் நான் இந்த வாட்டி பேசுகிறேன். அண்ணி வந்து பார்த்த பார்வை இருக்கே, கதிர் இந்த மாதிரி பண்ணியிருப்பான்னு நினச்சியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அண்ணியோட மனசு கஷ்டப்படுறத என்னால் பார்க்க முடியல. எல்லாரும் ஜானகி சைடே வந்து நின்னா எப்படி? நான் இது எல்லாம் யோசிச்சிருக்க மாட்டேனா? நான் ஆதாரத்தை பார்த்து மட்டும்தான் அந்த சேரில் உட்கார்றப்ப முடியோடு எடுப்பேன். ஆப்போசிட்டில் நீ இருந்தாலும் யார் இருந்தாலும் நான் அப்படியெல்லாம் வந்து யோசிக்க மாட்டேன்னு உனக்கே தெரியும். இப்போ கதிருக்கு எதிராக தான் எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த வீட்டு மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லி சொல்லி நம்ம குடும்பத்தை தான் வந்து எல்லோரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த விஷயத்த என்னால் முடிவெடுக்காமல் இருக்க முடியும்? ஆனால் இது கோவப்பட்டோ இல்லை நமக்கு ஒரு விஷயம் வந்து பிடிக்கலன்னு சொல்லிட்டு முடிவெடுக்க வேண்டியது கிடையாதுண்ணே. கொஞ்சம் நிதானமாக இருண்ணே. இது தனாவோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம்னு சொல்லி சிவராமன் வந்து பேசுகிறாங்க. சிவராமா, நீ இன்னமும் கதிரை நம்ம வீட்டு பையன் நினைக்கிறியா அப்படின்னு சொல்லும்போது அண்ணியும் மாயாவும் நம்புகிறாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க ஏகப்பட்ட வாட்டி வந்து நம்ம குடும்பத்துக்கு நல்லது தான் செஞ்சுருக்காங்க. இந்த வாட்டி அப்படி நடக்குமோ அதான் நான் யோசிக்கிறேங்கிற மாதிரி சொன்னேனே. நீ இதை பற்றி பேச வேணாம்ப்பா, இவ்வளோ தூரம் என் பொண்ணுக்காக பேசுன நினச்சா எனக்கு சந்தோஷமாக இருக்குது. தனா யாருண்ணே, நம்ம பொண்ணுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.